என்ன பஞ்சாயத்து வந்தாலும் கடைசி வரைக்கும் கூட இருக்கிற ஒரே மனுஷன் தாய் மாமா தான். என்ன அவர் கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆகி இன்னும் குழந்தை இல்லை. அது சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. அவங்க முன்னாடியே சொல்லி அடித்து சொன்னேன், மாமா உன் மகன் நான் இருக்கேன், உன் மகன் எங்கள் அக்கா இருக்கா, இதுக்கு மேலே உனக்கு என்ன மாமா, அவன் கிடக்காங்க மாமா, என் உசுரே நீ இருக்கும் போகும்போது மற்றவனை உன்னை பேச விட்டுருவனா மாமா, உலகமே அடுத்து அவர் தானே சார்.
தாய் மாமா அப்படின்னா என்ன நினைவுக்கு வருதுன்னா ஒரு ஒரு வார்த்தையில் உங்களை அழகாக அடையாளப்படுத்துனாங்க. இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருதுங்கம்மா. அதே மாதிரி உங்களுடைய மருமக்கள் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான வார்த்தைகள் நினைவுக்கு வருது?
நான் சொல்ல வேண்டியதை அவரே சொல்லிட்டார் சார். எனக்கு குழந்தை இல்லாததை அவங்க தான் தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னோட மூத்த பிள்ளை இவங்க தான்.
என் புள்ள தாண்டா அவன் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்குல்ல, அது எந்த தருணம் அது?
வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது இந்த அவர் சொன்ன மாதிரி அந்த சொந்த பந்தங்கள்லாம் நம்மளை வந்து ஒரு மாதிரி பேச ஆரம்பிப்பாங்க சார். அப்போ அவராக முன்னிட்டு வந்து நம்மளை சொன்ன ஒரு வார்த்தை, நான் பிள்ளையாக இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, அந்த இடத்துல தான் சார் ஃபீல் ஆச்சு.